அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுதான் என்னதுன்னு பார்க்கிங்களா? பாசி பயறு, அடுத்து வெந்தயம். இது ரெண்டுமே என்ன செய்யணும்னா நைட்டே ஊற வச்சிடணுங்க நல்லா தண்ணியில். அந்த தண்ணியும் சேர்த்து தான் நம்ம என்ன செய்யணும்னா மிக்சி சாரில் போட்டு அரைக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து வடித்த தண்ணி, வடித்த தண்ணி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. வடித்த தண்ணி இல்லைன்னா என்ன செய்யலாம்னா நம்ம அரிசி கழுவோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, நல்லா மிக்சி சாரில் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மையாக அரைச்சிட்டு நல்லா வேர்க்கால் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ங்க. முடி நல்லா முடியில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா தேய்ங்க. வடித்த தண்ணியில் நல்லா கலந்துக்கணும். ஓகே, அரைச்சதை வந்து தண்ணியோடு நம்ம அரைப்போமா, அந்த தண்ணியோடு அரைச்சி வடித்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தலையில் வந்து நல்லா தேய்க்கணுங்க. இந்த நம்ம வெந்தயமும் பயரும் போட்டு அரைக்கிறது வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் அது வந்து தணித்து நல்லா முடி வந்து நல்லா வளருங்க. நல்லா முடி வந்து மேலேருந்து கீழே வரை நல்லா தேய்ச்சிருங்க. முடியில் கொஞ்சம் கொஞ்சம் முடியுமா எடுத்து எடுத்து வகுந்து வகுந்து தேய்ங்க. ஏன்னா rithi பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம்தான் முடினால லைட் லைட்டாக அப்படியே எடுத்து அப்படியே அவளுக்கு தேய்ச்சிட்டேன். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஊற வைங்க. இல்லாட்டா ஒரு கால் மணி நேரம்னா சளி பிடிக்காமல் சலதோஷம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இல்லை சளி சலதோஷம் இது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே உடனே குளிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, தலைக்கு நல்லா ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு பாப்பாவுக்கு வந்து நல்லா தேய்ச்சிட்டேங்க. நல்லா க மேலேருந்து கீழே நல்லா தேய்ச்சிட்டு நான் என்ன செய்கிறேன்னா, சோத்து நம்ம வடித்த தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த வடித்த தண்ணியை வச்சு தான் நான் தேய்ச்சி குளிக்க வச்சேன். இப்போ நம்ம வந்து சாம்பு போடணும்னு நினச்சிங்கன்னா சாம்பு போடுங்க. சாம்பு போட வேண்டாம்னு நினச்சாலும் வேண்டாம். ஆனால் நான் தண்ணி வந்து நல்லா ஊற்றி குளிக்கணும். நான் அங்கங்கே வந்து என்னென்னா பக்கு பக்காக வந்து நிறையா இருக்குங்க. அதனால் குளிக்கும்போது நல்லா த தலையை வந்து நல்லா அலசி விடுங்க. அலசி விட்டு குளிங்க. ஓகேயா, கொஞ்சோண்டு சோ சாம்பு போடனாலும் சாம்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் முக்காசி வந்து என்ன செய்ய மாட்டேன், சாம்புனா பாப்பாவுக்கு வந்து போட மாட்டேன். இதையே வந்து நல்லா தேய்ச்சிக்கிடுவேன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னா தலையில் தேய்க்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் வந்து நைட்டே தலையில் தடவிக்கோங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம தலையில் வந்து எண்ணெய் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து நீங்கள் இதை வந்து தேய்க்க ஆரம்பிக்கும். தலையில் நல்லா தேய்ச்சிட்டு பக்கு பக்குனா இல்லாமல் நல்லா குளிச்சுட்டு வந்தோடனே அவள் தலைமுடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். முடி உண்மையிலேயே நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். பாப்பாவுக்கு இதோட எத்தனாவது வாரம் தேய்க்கிறேன், மூணாவது வாரம் தேய்க்கிறேன். உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு வாரம் வந்து நான் தேய்க்கும் போதோட வித்தியாசம் வந்து எவ்வளோ இருக்குது. மொதல் நாள் வந்து வெறும் வெந்தயம் மட்டும் தேய்ச்சேன். அதுக்கு அடுத்த வாரம் வந்து என்னென்ன இது தேய்ச்சேன், செம்பருத்தி இலை, கத்தாழை இதெல்லாம் சேர்த்து தேய்ச்சேன். இப்போ வந்து என்னென்னா பாசி பயிரும் இதுவும் தேய்ச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியுதா, பாப்பாவுக்கு முன்னா முன்னாடியோடு இப்போ வந்து முடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உறுதி அளிக்கிறேங்க. முடி வந்து உண்மையிலேயே நல்லா வளரும், சூப்பராக இருக்கும். அவ முடியை தொட்டு பார்த்தாலே அவ்வளோ சாஃப்டாக அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.